காவு வாங்கியது பத்து ரூபாய் cooldrinks. தமிழகம் முழுவதும் எச்சரிக்கை. திருவண்ணாமலையில் சிறுமி ஒருவர் சிறிய பாட்டிலில் அடைக்கப்பட்ட குளிர்பானத்தை அருந்திய நிலையில் உடல்நலக் கோளாறு ஏற்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை பல்வேறு அதிரடி உத்தரவுகளை வெளியிட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் தனிக்கிழுப்பை கிராமத்தை சேர்ந்த ராஜ்குமார் ஜோதி தம்பதியின் ஆறு வயது குழந்தை காவ்யாஸ்ரீ. வீட்டின் அருகே பெட்டிக்கடையில் காவ்யாஸ்ரீ சிறிய ரக பாட்டிலில் வைத்து அடைத்து விற்கப்படும் பழரச குளிர்பானத்தை வாங்கி குடித்துள்ளார். குளிர்பானம் குடித்த சிறிது நேரத்திலேயே சிறுமி காவ்யாஸ்ரீக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டதோடு மூக்கிலும் வாயிலும் நுரை தள்ளியது. உடனடியாக சிறுமியை காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஆனால் தீவிர சிகிச்சையில் இருந்த சிறுமி காவ்யாஸ்ரீ சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சிறுமியின் உயிரிழப்புக்கு காலாவதியான குளிர்பானம்தான் காரணம் என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து அந்த பழரசம் தயாரிக்கப்படாமல் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள ஏகேபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் பழரச பானம் தயாரிக்கும் ஆலையில் ஆய்வு செய்த மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அங்கு தயாரிக்கப்படும் ஆப்பிள், மாம்பழம் உள்ளிட்ட பழரச குளிர்பானங்களின் மாதிரிகளை ஆய்வுக்கு எடுத்து சென்றனர். செய்யாறு பகுதிகளிலும் கடைகளில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள குளிர்பானங்களின் மாதிரிகளை ஆய்வு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த சம்பவத்தின் எதிரொலியாக தமிழகம் முழுவதும் தனியார் குளிர்பான ஆலைகள் மற்றும் கடைகளில் விற்பனை செய்யப்படும் குளிர்பானங்களை சோதனை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. காலாவதியான குளிர்பானங்கள் விற்கப்பட்டால் கடையின் உரிமம் ரத்து செய்யப்படும். அதேபோல சம்பந்தப்பட்ட ஆலையின் உரிமம் ரத்து செய்யப்படும். ஆலையின் உரிமம் ரத்து செய்யப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை கொடுத்துள்ளது.